வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் சத்யா, சொல்லுங்க.
ரொம்ப மாசத்துக்கு அப்புறமா மார்க்கெட் ஆல் டைம் ஹைய பிரேக் பண்ணி க்ளோஸ் பண்ணிருக்கு. ஸோ நிஃப்டி அஃபிஷியலா அந்த ஆல் டைம் ஹை அப்படிங்கிற நம்பரை ரீச் பண்ணிருச்சு. ஸோ மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி இருக்கு? ஓவராலா என்ன அப்சர்வேஷன்?
லைக் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் generally people are positive positive about the market in general in general நம்ம ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஆகட்டும் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் ஆகட்டும், எல்லாருமே they are positive on the markets ஜென்ரலாக. ஏன்னா one of the main reason வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் மந்த்ஸாக ஒரு சிக்ஸ்டீன் மந்த்ஸாக மேஜர் ரிட்டர்ன்ஸ் எதுவும் இல்லை. Plus elsewhere U S market, European market, other Asian nations எல்லாமே வந்து மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு compare to India. In addition to that நமக்கு வந்து டாலரும் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகி ருபி டிப்ரிஷியேட் ஆகிருக்கு. So these are all the factors. Under the circumstances twenty twenty six வந்து should be a better year for mutual fund investors அப்படிங்கிறதான் நமது ஒப்பீனியனாக இருக்குது. லாஸ்ட் இயரை விட this year should be better. And as we said, நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கெட்டும் ஆல் டைம் ஹையெல்லாம் ரீச் பண்ணியிருக்கு. But yet to you know go beyond it. இன்னும் ஒரு இப்போ இப்போதைக்கு ஒரு இருபத்தாறாயிரம் பாயிண்ட் லெவலில் இருக்குது, hovering around twenty six thousand three hundred Nifty fifty. So hopefully as results come in, third quarter results இனி வர ஆரம்பிச்சிடும். ஓவரால் you know economy pickup எல்லாமே, பட்ஜெட் இருக்குது பிப்ரவரியில். So definitely budget should be more positive, market ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கையில் ஜென்ரலாக வந்து going forward should be better. Right now okay, at least previous ஹையை reach ஆகிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம் மக்களுக்கு.
மார்க்கெட் ஆல் டைம் ஹைல இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். ஆனா இன்னொரு பக்கம் யூஎஸ் வந்து வெனிசுலா மேல ஒரு மிலிட்டரி அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஸோ இது குளோபலி என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும்? இந்தியாவுக்கு இதனால ஏதாவது தாக்கம் வருமா?
சரி, இப்போ அவங்க நார்த் அமெரிக்கா சவுத் அமெரிக்காவில் நடந்திருக்கு. வெனிசுவேலா சவுத் அமெரிக்காவில் இருக்குது, அமெரிக்கா வந்து நார்த் அமெரிக்கா. அவங்க அங்கேருந்து போய் அதை கேப்சர் பண்ணியிருக்காங்க. இன் இன்ஃபேக்ட் நமக்கு ஸ்ட்ரைட் இம்பேக்ட் அப்படின்னா ரொம்ப இருக்காது. ஏன்னா வெனிசுவேலாவுக்கு நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸும் ஏன்னா இருக்குது. பட் அந்த அளவுக்கு இப்போ நம்ம யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரியோ அல்லது வேறு நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கோ இல்லை. ஸோ அதனால வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கல் இம்பேக்ட் வந்து லிமிட்டட் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஜென்ரலாக comparatively. On on the other side வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அமெரிக்கா பண்ணியிருக்கிறது வந்து மெயினாக வந்து நான் அவங்க பல காரணங்கள் சொன்னாலும் இது ஓவர் லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு போய் தூக்கிட்டு வந்தது நியூஸே தவிர அவங்க அங்கே போட்டில் கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்துருக்காங்க. மிலிட்ரி ஸ்ட்ரைக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அமெரிக்காவிலேருந்து. கொஞ்ச நாளாகவே இதெல்லாம் ஆன்கோயிங் தான். ஸோ என்னைக்கோ ஒரு நாள் போய் ஏதோ ஒன்று பண்ணுவாங்கன்னு தெரியும். என்ன பண்ணுவாங்க எக்ஸாக்டாக அப்படின்னு தெரியாது. ஸோ அது ஃபைனலாக அன்ஃபோல்ட் ஆகிருக்கு.
ஸோ இப்போ இதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ultimately what the market is expecting என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அல்டிமேட்டாக வந்து க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் குறையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ வெனிசுவேலா வந்து one of the major suppliers, ஒரு ஒன் பர்சன்ட் ஆஃப் வேர்ல்டு ட்ரேடுங்கிற மாதிரி வெனிசுவேலா இருக்கு ஆயில் மார்க்கெட்ல approximately we are talking. So இப்போ அங்கே ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அமெரிக்கா இன்வால்வ் ஆகி, அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கவர்மெண்ட்டை ரன் பண்ணுவோம், பண்ண போகிறோம், அன்டில் சர்டன் டைம் நாங்கள் ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இவங்க ரன் பண்ணுவாங்கன்னா ஆயில் ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு தான் மார்க்கெட்டில் ஒரு பேச்சு இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொரு நாட்டுக்கும் நிகழலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. ஸோ இப்போ ஆயில் ப்ரைஸஸை வந்து ஆயில் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா oil prices will go down. So that is the thing. So ultimately oil prices go down ஆச்சுன்னா ஆஸ் எக்ஸ்பெக்டட் இந்தியாவுக்கு வந்து that will be a benefit only. நம்மளுடைய you know இம்போர்ட்டுக்கு பில்ஸ் வந்து குறைவாக ஆகும் அப்படிங்கிற நம்ம டொமஸ்டிக் எக்கானமிக்கு it is a strength. So as expected if it goes, அதுதான் இப்போதைக்கு current expectation. Let us wait and see what really happens.
Oil price வந்து கம்மியாச்சுன்னா இந்தியாவுக்கு நல்லது தான் அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் இப்போ வெனிசுலா இருக்கட்டும், இல்லை ரஷ்யா, இந்த மாதிரி ஆயில் ரிசர்வ்ஸ் நிறைய இருக்கிற கண்ட்ரீஸை சுற்றி ஒரு சர்ச்சை நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு முடிவுக்கு வராமல் ஒரு பிரச்சனையிலே இருக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் சார்? இதனாலேயே ஆயில் ப்ரைஸ் ஜாஸ்தி ஆகிறதோ இல்லை மார்க்கெட்டில் அது சார்ந்த கம்பெனிஸ்லாம் ரொம்ப வொலட்டைலாக இருக்கிறதோ நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
சில என்னன்னா அன்சர்டன்டியை, நிச்சயமற்ற தன்மையை அதிகரிக்கும். ஜென்ரலாக நிச்சயமற்ற தன்மை வந்து சந்தைக்கு பிடிக்காது இன் ஜென்ரல். ஸோ இப்போ இந்த அன்சர்டன்டி இருக்கிறதுனால இது ஓடிக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் ஒரு ஒரு காலத்தில் ஆயில் மேலே இருந்த dependence increasingly it is not there. ஏன்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்துச்சோ, தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால எல்லாம் ஆயிலினுடைய பொலிட்டிக்ஸ் வந்து மேஜராக இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு இல்லை comparatively. And world price oil ப்ரைஸஸும் சப்டியூடாகவே இருக்குது. ஃபார் குவைட் ஒயில் now சப்டியூடாக தான் இருக்குது. அறுபது டாலர் பேரல்ல அந்த ரேஞ்சிலே தான் இருக்குது. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா electric car production, although we need petrol diesel எல்லாமே தேவைன்னா கூட electric car production, I mean E V vehicles, solar electricity, இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. So direct indie dependence on oil வந்து ரெடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு கம்பேரிட்டிவ்லி. ஸோ இந்த இந்த respects, with all these respects, இந்த காரணங்கள் அனைத்தையும் நம்ம கருத்தில் கொண்டு பார்க்கையில் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலினுடைய பிளே வந்து it will be very less going forward comparatively. அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து வெரி லெஸ். ஏன்னா இப்போ உலகம் பூரா வந்து இப்போ chips, micro chips, chip processor, chip சிப்ஸில் தான் பாலிடிக்ஸ் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதை வந்து சில கண்ட்ரிஸ், இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள், தைவான் போன்ற நாடுகள், சைனா, இவங்கெல்லாம் டாமினேட் பண்ணுறாங்க. So America number one, Taiwan major producer. So இது எல்லாம் இருக்கிறத கண்டு இப்போ அந்த பொலிட்டிக்ஸ் எல்லாம் slowly shifting to electronics, artificial intelligence, அது இது எல்லாத்துக்கும் மாறிக்கிட்டு இருக்கு. அதனால ஆயில் வந்து ஒரு ஓல்டு எக்கானமி ஐட்டம். அது multiple countries are producing, many countries are depend on it. அந்த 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 இன்கம்மை வச்சு தான் டிபெண்டாக இருக்காங்க. ஸோ அதனால பெரிய அளவு you know ஒரு நூறு நூற்றம்பது டாலர் போகிற அளவுக்கெல்லாம் இப்போதைக்கு சான்சஸ் இல்லை. Slightly there will be some differentiation, you know rate volatility இருந்துகிட்டு இருக்கும்.
மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் வந்து பெருசா இருக்காது இந்தியன் மார்க்கெட்ல அப்படின்னு பேசுறோம். ஆனா கோல்டு மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே இந்த மாதிரி Geopolitical tensions வரும்போது பயங்கரமான அன்சர்டனிட்டி இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் கோல்டை எப்படி இம்பாக்ட் பண்ணும் சார்?
கோல்டை வந்து probably I would say more பாசிட்டிவாக இம்பேக்ட் பண்ணும். ப்ராபப்ளி கவர்மெண்ட் பர்ச்சேசஸ் அதிகரிக்கும். என்னென்னா இப்போ சின்ன நாடுகள் வந்து அன்சர்டினாக இருந்துச்சுன்னா கூட இப்போ ஒரு சின்ன நாடுகளாக இருக்கையில் வந்து அப்படியே கழுகு தூக்குற மாதிரி தூக்கிட்டு போயிடலாம், பருந்து தூக்குற மாதிரி தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி லீடர்ஸே தூக்குறாங்க. So we are in entirely different situation. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு பார்த்தறியாத லெவலில் சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால வந்து கோல்டு வந்து ப்ராபப்ளி இங்கேருந்து மேஜர் ஷூட்டப், ஏன்னா already it has appreciated very much. So இங்கேருந்து ஒரு மேஜர் ஷூட்டப் இல்லைன்னா கூட மேஜராக வந்து டவுன்வர்ட் ட்ரெண்ட் இருக்காது அப்படிங்கிறது ஒரு ஒப்பீனியன். அன்சர்டன்டிஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டெஃபினட்டாக கோல்டு ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ நம்ம பார்த்தோம்னா கிராமுக்கு எண்பது ரூபா ஏறி இருக்கு இப்போ இந்த நிகழ்வுக்கு அப்புறம். ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு அறுநூத்தி நாற்பது ரூபா சவரனுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சில்வர் வந்து கிராமுக்கு எட்டு ரூபா ஏறி இருக்கு. அப்ராக்சிமேட்லி ஒரு என்ன ஒரு கிலோ கிலோவுக்கு எட்டாயிரம் ரூபா ஏறி இருக்கு. ஸோ அன்சர்டன்டிஸ் இருக்க இருக்க டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து கோல்டு வந்து புல்லிஷாக தான் இருக்கும். பட் கடந்த காலம் அளவுக்கு ரிட்டர்னை கொடுக்குமா? சென்ற ஆண்டு எழுபது பர்சன்ட் ரிட்டர்னா இந்த ஆண்டு ஒரு எழுபது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்குமான்னா அது வந்து கேள்விக்குரியது, சந்தேகத்துக்குரியது. பட் ஒரு பாசிட்டிவிட்டி ஆஸ் லாங் அஸ் இன்னும் உங்களுக்கு அன்சர்டன்டி இருக்க இருக்க ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். ப்ளஸ் இப்போ ஃபெடரல் இந்த வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ரேட்ஸை குறை குறைப்பாங்க, ஒரு டூ டைம்ஸாவது குறைப்பாங்கன்னு நம்ம சந்தையில் எதிர்பார்க்கறத கண்டு அதுக்காக அதுக்காக உண்டான அளவும் அந்த ரேட்டும் ஏறும். ஸோ ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவ் ஆன் கோல்டுங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன்.
கோல்டு வந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக அப்ட்ரெண்ட் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பேசுகிறோம். இது குளோபல் மார்க்கெட்டில் நடக்கிறதுக்கும் இந்தியாவில் அதோட விலை அதுக்கு ஏற்ற மாதிரி அதிகரிக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
சில இப்போ வந்து it's direct reflection தான். ஏன்னா நம்ம வந்து கோல்டு வந்து டைரக்டாக இம்போர்ட் பண்ணுறோம், hundred percent import India. Recycled gold இருக்குது, that is within India. Over and above that நம்மளுடைய கன்சம்ஷன் நீட்ஸ் அல்லது ஆர்பிஐ பையிங் நீட்ஸ் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் கோல்டு தான். ஸோ இப்போ டாலரில் டினாமினேட் ஆகிருக்கிறத கண்டு கோல்டு இந்தியாவில் ப்ரொடக்ஷன் இல்லாத கண்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன இருக்குமோ அது வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ப்ளஸ் நவன் தென் அந்த இம்போர்ட் டியூட்டி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் ஆல்ரெடி மினிமைஸ் பண்ணிட்டாங்க.
செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டிமாண்டும் குறைய ஆரம்பிக்கும். You know as gold prices goes up, consumer demand will go down in general. This is the general correlation. So அதனால வந்து ஏன்னா இப்போ பல பேருக்கு எட்டாக்கனியாக ஆகிவிட்டது. ஒரு கிராம் பதிமூணாயிரம் ரூபாய்னா கிராமப்புறங்களில் இருக்கிறவங்கன்னா பல பேரால் போய் வாங்க முடியாது. ஸோ பழைய தங்கத்தை கொடுத்து அழிச்சு அதை புதுப்பிச்சுக்குவாங்களே தவிர புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்குறது வந்து கம்பேரிட்டிவ்லி will be lower. அதை வந்து நீங்கள் இப்போ கோல்டு ஷாப்ஸ், பெரிய பெரிய ஷாப் எல்லாத்துலேயும் பார்க்கலாம். இப்போ எல்லாருமே வந்து அந்த மேக்கிங் சார்ஜஸ் எல்லாத்தையுமே முதல் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ பர் கிராமுக்கு நாங்கள் எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கு வந்து ரிடக்ஷன் தரோம்னா, ஸோ இப்போ கோல்டு மேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ரெடியூஸ் ஆயிடுச்சு. முத வந்து எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட்டு நீங்கள் வாங்குற கோல்டில் கொடுக்கணும். இப்போ வந்து அது கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த காம்படிஷன் is increasing. ஏன்னா கோல்டு ப்ரைஸ் ஏற ஏற ஷாப்ஸுக்குமே வந்து சேல்ஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஸோ இப்போ கோல்டு அண்ட் மார்க்கெட்டில் என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறத பேசுகிறோம். ஆல்ரெடி நீங்கள் சொன்னீங்க ஆயில் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓல்டான எக்கானமியாக மாறிட்டு இருக்கு, இப்போ எல்லாரும் சிப்பு அதை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்க்குற ஒரு இன்வெஸ்டர் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் செக்டரல் அலோகேஷன் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கா சார்?
சரி, ஒரு சாதாரண முதலீட்டாளர் வந்து செக்டரல் அலோகேஷனை பற்றியே கவலைப்பட வேண்டாம். அவங்க டைரக்டாக நேரடியாக பங்குகள்லையும் நுழைய வேண்டாம். அவங்களுக்கு வந்து பெட்டர் வந்து மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் சேமிக்க போறேன், ஐயாயிரம் சேமிக்க போறேன், பத்தாயிரம் சேமிக்க போறோம்னா அவங்களுக்கு பெஸ்ட் ரூட்டு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டு தான். என்னப்பா அவங்க போய் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் ஸ்டாக் வாங்கி டிமேட் வாங்கி ஓப்பன் பண்ணி செக்டரல் அலோகேஷன்லாம் பண்ணி I think no use. So இப்போ மோஸ்ட் ஆஃப் the இன்வெஸ்டர்ஸுக்கு, மெஜாரிட்டி ஆஃப் இந்தியன் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து mutual fund, equity mutual fund would be a better option. So அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து அவங்க செக்டர் அலோகேஷனாக அங்கே இருக்க ஃபண்ட் மேனேஜர் வந்து பார்த்துக்குவார். ஸோ இப்போதைக்கு நான் ஃபைனான்ஷியல் சர்வீசஸில் அதிகம் வைக்கணுமா, இல்லை டிஃபென்ஸ் செக்டரில் அதிகம் வைக்கணுமா, இல்லை ஐடியில் அதிகம் வைக்கணுமா, குறைச்சிக்கணுமா அப்படிங்கிறத வந்து அவங்க முடிவெடுத்துக்குவாங்க. ஆஸ் அன் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் வந்து ப்ராபப்ளி ஏன்னா செக்டாரல் அலோகேஷன் வந்து it may go wrong any time. நம்ம அதனால ஒரு கைதேர்ந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவாங்கன்னா அண்டர் வெயிட் ஓவர் வெயிட்னு தான் வச்சுக்குவாங்க. So always they will maintain. I T வந்து பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் அதிகரிச்சுக்குவாங்க இண்டெக்ஸை விட. ஐடி செக்டார் வந்து டவுன் ஆக போகுது அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபினான்ஷியல்ஸ் வந்து இண்டெக்ஸில் முப்பது பர்சன்ட் இருக்குது அப்படின்னா இவங்க பியரிஷாக இருந்தால் ஃபினான்ஷியல்ஸ் மேலே ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு பர்சன்ட் வச்சுக்குவாங்க. புல்லிஷாக இருந்தால் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு தான் மாறுபடுமே தவிர ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான். செக்டாரை விட்டே போக மாட்டாங்க.
ஸோ அதனால it is always important to remain in all sectors. அதில் under weight or over weight investors பண்ணிக்கலாம்.
எல்லா செக்டர்ஸ்லேயும் ஒரு அலோகேஷன் கிடைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வழியாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்கான செக்டர்ஸை பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுற அந்த செக்டரல் தீமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி Geopolitical டென்ஷன்ஸ் டைமில் அதை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மாடல் சரியாக இருக்குமா?
இப்போ நம்ம வந்து கோர் அலோகேஷன் அப்படின்னு சொல்கிறோம். கோர் அலோகேஷனுங்கிறது கிட்டத்தட்ட டைவர்சிஃபைடு ஈக்விட்டியில் வச்சுக்கலாம். அது வந்து எயிட்டி பர்சன்டாக வச்சுக்கலாம். அவங்க ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து திமேட்டிக், இது கைதேர்ந்த முதலீட்டாளர்களுக்கு, முதன்முறை முதலீட்டாளர்களுக்கு அல்ல, அல்லது சிறிய அளவில் முதலீடு செய்பவர்களுக்கு அல்ல. சிறிய அளவில் முதலீடு செய்பவர்கள் டைவர்சிஃபைடு ஈக்விட்டிலே போயிடட்டும். Either multi cap, large and mid cap, you know small cap, mid cap, whatever it is. அதை வந்து அவங்க வந்து அவங்களுடைய காலகட்டத்தை பொறுத்து டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேயே போய்க்கிறது நல்லது. இப்போ லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ் ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி நான் வச்சிருக்கேன், முதலீடு செய்கிறேன் அல்லது செஞ்சு வச்சிருக்கேன், இன்க்ரீசிங்லி நான் எப்படி அப்ரோச் பண்ணால் கொஞ்சம் செக்டரில் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு ten percent or twenty percent max max அவங்க போய்க்கலாம். Right now as we speak, you know ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம செக்டரல் கால் எடுக்கையில் வந்து எது அண்டர் பெர்ஃபார்மிங் செக்டாரோ and which has good growth potential, அது மாதிரி அணுகு அணுகுமுறையில் போவோம். ஸோ இப்போ வந்து திமேட்டிக் செக்டரல் செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா right now what we are saying is India digital funds, digital Bharat ஃபண்டுன்னு இருக்கு, டெக்னாலஜி ஃபண்டுன்னு இருக்கு. ஸோ இந்த digital Bharat fund or digital funds வந்து ஒரு ஹை க்ரோத் கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எனேபிள்டு, அதாவது டெக்னாலஜி எனேபிள்டு கம்பெனிஸில் அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போ ரைட் now digital stocks எல்லாமே மெனி ஸ்டாக்ஸ் நம்ம டே டு டே நம்ம பார்க்குறது தான். எல்லா ஸ்டாக்குமே அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். ஸ்விக்கி, சொமேட்டோ, பாலிசி பஜார், அது மாதிரி இப்போ இப்போ ஆஃபல் இண்டஸ்ட்ரீஸ், இது மாதிரி பல ஸ்டாக்குகள், டிஜிட்டல் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே அந்த போர்ட்ஃபோலியோஸில் இருக்கும். இந்த ப பல நிறுவனம் இந்த டெக் டிஜிட்டல் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து லாங் டேர்ம் க்ரோத் நல்லா இருக்கும் இந்தியாவில். ஏன்னா இதெல்லாம் domestic orient majority of them. So அவங்களுடைய க்ரோத் ரேட் நல்லா இருக்குது அப்படிங்கிற கண்டு ஒரு சின்ன போர்ஷன் வந்து டிஜிட்டல் ஓரியன்ட் ஃபண்ட்ஸில் மக்கள் you know allocation பண்ணலாம். ப்ளஸ் இன்னொரு வந்து இன்னோவேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்ட்னு ஒரு புது தீ தீமை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஹை ரிஸ்க் இன்வெஸ்டர்ஸுக்கு தான், செக்டரை பற்றி விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தான். அது மாதிரி அந்த இன்னோவேட்டிவ் இன்னோவேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டுலையும் மக்கள் வந்து ஒரு சிறிய தொகையை முதலீட்டுக்கு கருதலாம். அதுவுமே இது மாதிரி high growth, new technology, new areas, innovative கம்பெனிஸில் முதலீடு செய்த அந்த ஃபண்டுகளுமே. ஸோ இது ரெண்டும் மக்கள் வந்து ஒரு லாங் டேர்ம், ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷத்துக்கு நான் ஒரு எஸ்ஐபி போட விரும்புகிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க இது பார்க்கலாம். But you know subject to their individual portfolio and all those things. So அதை வச்சு அவங்களுடைய அட்வைசரோட கலந்துரையாடல் செய்து முதலீடு செய்வது நல்லது.
மார்க்கெட் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கும் மேலே டவுன் ட்ரெண்ட்ல இருந்தது நம்ம பார்த்தோம். ஸோ அந்த டைம்ல இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக ஏற்றுக்கிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த டைம்ல மார்க்கெட்குள்ள அலோகேஷனை வந்து கொண்டு வாங்க அப்படின்லாம் பேசணும். ஆனால் மார்க்கெட் இப்போ ஆல் டைம் ஹைல இருக்கு. ஸோ இப்போவும் நம்ம அதே தான் சொல்ல போகிறோமா சார்?
கரெக்ட். ஸ்டில் வந்து சரி, லைக் பதினஞ்சு மாதத்துக்கு முன்னால் என்ன மார்க்கெட் இருந்துச்சோ அதை ஜஸ்ட் கொஞ்சம் தாண்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னையிலேருந்து ஒரு அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் எனக்கு பணம் தேவையில்லை அப்படிங்கிறவங்க still they can look at equity mutual funds, still they can invest. எஸ்ஐபியில் தாராளமாக எந்த நேரத்துலையும் மார்க்கெட் அப் ஆர் டவுன் எந்த நேரத்துலையுமே எஸ்ஐபி துவங்கி கொள்ளலாம். ஏன்னா ஆஸ் லாங் அஸ் உங்களுடைய கோல் வந்து five seven ten twenty thirty years இருக்கையில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் தாராளமாக முதலீடு செஞ்சுக்கலாம். இன் ஜென்ரல் ஒரு எக்ஸ்பர்ட் மூலம் உதவியுடன் முதலீடு செய்து கொள்வது நல்லது.
ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ் பற்றி நிறைய முக்கியமான தகவல்கள் பகிர்ந்திருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, நன்றி சத்யா.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.